வெயாங்கொடை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த மூவரும் உறவினர்கள் என எமது செய்தியாளர் தெரிவித்தார். வெயாங்கொடை மலஹேவா வீதியில் கும்பலொலுவ சந்தியில் நேற்றிரவு பத்து நாற்பத்தி ஐந்துக்கு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இளைஞர்கள் மூவரும் பயணித்த மோட்டார் சைக்கிள் வெயாங்கொடை பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்றுடன் மோதியுள்ளது. காருடன் மோதிய மோட்டார் சைக்கிள் மதில் ஒன்றில் மோதியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் கடும் காயங்களுக்கு இலக்கான மூன்று இளைஞர்களும் வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். வெயாங்கொடை ரயில் நிலையத்திலிருந்து நண்பர் ஒருவரை வீட்டுக்கு அழைத்துச் சென்ற சந்தர்ப்பத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
සමිතව එක්කන් එන්න දානේ එන්න කියලා කෝල් එකක් දුන්නාට පස්සේ ගයානුයි සඳුනුයි දෙන්න මේ ගියේ බයිසිකලේ යාළුවාගේ බයිසිකලේ ඉල්ලගෙන ගිහිල්ලා එද්දි තමා කාර් එකේ වැදිලා තාප්පේ වැදිලා.
சமிதவை ஏற்றி வருவதற்காக கயான் மற்றும் சந்துன் மோட்டார் சைக்கிளில் சென்றனர். அவர்கள் திரும்பி வரும் வழியில் காருடனும் மதில் சுவருடனும் மோதியுள்ளனர்.
අද කියන්නකෝ හිත හදාගෙන ඉන්නේ.
உயிரிழந்த மூவரும் வெயாங்கொடை கல்கமுவ பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். விபத்தில் இருபத்தி ஒரு வயதான கயான் பிரியங்கர, இருபத்தி ஒரு வயதான சமித லக்மால் மற்றும் பதினேழு வயதான சந்துன் தரகா ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. காரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர்.